Idhayam wishes you a very happy new year.
Congress M P Priyanka Gandhi குறித்து டெல்லி பாஜக வேட்பாளர் ரமேஷ் பிதுரி பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லி சட்டமன்ற தேர்தல் பிப்ரவரியில் நடக்கும் என கூறப்படுகிறது. இதையடுத்து முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டது. அதில் கல்காஜி தொகுதியில் டெல்லி முதல்வர் ஆதிஷியை எதிர்த்து பாஜக வேட்பாளர் ரமேஷ் பிதுரி போட்டியிடுகிறார். இவர் இதற்கு முன்னர் மூன்று முறை எம்எல்ஏவாகவும் இரண்டு முறை எம்பியாகவும் இருந்துள்ளார். இந்நிலையில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ரமேஷ் பிதுரி பேசுகையில், பீகார் மாநில சாலைகளை ஹேமா மாலினியின் கன்னங்களைப் போல ஆக்குவேன் என்று லாலு பிரசாத் யாதவ் உறுதியளித்தார். ஆனால் அவரால் அதை செய்ய முடியவில்லை. டெல்லியின் ஓக்லா மற்றும் சங்கம் விகார் பகுதிகளில் இருக்கும் சாலைகளை உருவாக்கியதைப் போல கல்காஜி தொகுதியின் அனைத்து சாலைகளையும் பிரியங்கா காந்தியின் கன்னங்களைப் போல ஆக்குவேன் என்று பேசினார். இதற்கு காங்கிரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் பவன் கேரா கூறுகையில், இந்த தவறான நடத்தை ரமேஷ் பிதுரி என்ற மலிவான மனிதனின் மனநிலையை மட்டும் பிரதிபலிக்கவில்லை, அவருடைய உரிமையாளரின் யதார்த்தத்தை வெளிக்காட்டுகிறது. பாஜகவின் இத்தகைய கீழ்த்தரமான தலைவர்களின் மூலம் ஆர் எஸ் எஸ் மதிப்பை மக்கள் அறிந்து கொள்ளலாம் என்று பவன் கேரா கண்டனம் தெரிவித்துள்ளார்.